அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நம்மில் பெரும்பாலானோருக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்வதற்கு ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. இந்த காலத்தில் கடன் இல்லாத மனிதர்கள் அப்படிங்கிறவங்கள நம்ம விரல் விட்டு எண்ணிடலாம். ஏன்னா எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் கடன் வாங்குவது அப்படிங்கிறது ஒரு இன்றியமையாத விஷயமாயிடுது. ஏன்னா education loan, housing loan, gold loan, vehicle loan அப்படிங்கிற பல லோன்களை வாங்கி தான் நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கோம். அதனால் சம்பளம் வாங்கின மறுநாளே இஎம்ஐ கட்டணும் அப்படிங்கிறது ஒரு சூழ்நிலை ஆயிடுது. இந்த சைடு சம்பளத்தை வாங்கி அந்த சைடு இஎம்ஐ அதெல்லாம் கட்டினாலே நம்ம கையில் வந்து காசு தீர்ந்து போயிடுது. மாதத்தோட கடைசி பத்து நாள் ஓட்டுறது ரொம்ப சிரமமாயிடுது. அதனால் இந்த கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறவங்க அந்த கடன்ல இருந்து வெளியில வருவதற்கு செய்ய வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த பரிகாரம், வெறும் பதினாறு நாட்கள்ல உங்களுடைய கடன் சுமையானது முழுசும் தீர்ந்துடுச்சு, நான் கடனே இல்லாம ரொம்ப ஃப்ரீயா இருக்கிறேன் அப்படின்னு ஒரு நிலைமை வராவிட்டாலும் ஓரளவு இந்த பரிகாரம் செய்ததன் மூலம் என்னுடைய கடன் வந்து கொஞ்சம் பாதியா குறைஞ்சிருக்குது, முக்கால்வாசி குறைஞ்சிருக்குது அப்படிங்கிற ஒரு நிம்மதி பெருமூச்சு நம்ம அனைவருமே வந்து விடலாங்க. ஆஹ் அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இது. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது கொள்ளு பருப்பு. இந்த கொள்ளு பருப்பை ஹார்ஸ் கிராம் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. இது வந்து எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ், மளிகை கடையெல்லாம் இருக்குது இல்லையா, சூப்பர் மார்க்கெட்டு, அங்கே வந்து இது கிடைக்கிது. ஸோ இதை வந்து நீங்க வாங்கிக்கோங்க. இந்த பரிகாரம் என்னைக்கு ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில தான் நீங்க இதை செய்யணும், அதாவது ஆரம்பிக்கணும். பதினாறு நாட்கள் தொடர்ந்து செய்யணும். இதற்கு எந்தவித பூஜை செய்யறது இல்லை மந்திரம் சொல்றது, விளக்கேற்றுவது, அதை மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அதனால யாரு வேணாலும் இதை வந்து நம்பிக்கை இருக்கிறவங்க இதை வந்து நாளைக்கே நீங்க வந்து ஆரம்பிக்கலாம். சுபமுகூர்த்த நாள் பார்க்கணுமா, தேய்பிறை பார்க்கணுமா, வளர்பிறை பார்க்கணுமா அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை இதை ஆரம்பிங்க. தொடர்ந்து பதினாறு நாட்கள் நீங்க குளிக்கிறதுக்கு முன்பாக இதை நீங்க செஞ்சுட்டு போய் குளிங்க, அது மட்டும் போதும். பெண்கள் செய்யலாம், ஆண்கள் செய்யலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்திலையும் செய்யலாம். இறப்பு தீட்டு பிறப்பு தீட்டு எதையுமே இதுக்கு நம்ம கணக்கு எடுத்துக்க வேண்டியது கிடையாது. ஏன்னா இது வந்து ஒரு பரிகாரம். நம்மளை பிடித்திருக்கக்கூடிய அந்த வறுமை, அந்த பண கஷ்டம் அப்படிங்கிறது போகணும் அப்படிங்கிறதுக்காக நாம் செய்யக்கூடியது. இது வந்து கேது பகவானோட தானியமாக கருதப்படுது இந்த கொள்ளு. சனி பகவானுக்கு அடுத்து ராகு கேது நிழல் கிரகங்களாக கருதப்படுது. ஒருத்தவங்க வாழ்க்கையில பிரச்சனையை ஏற்படுத்தணும்னா சனி ராகு கேது இவங்க மூணு பேர் இருந்துட்டாலே போதுமானது. நல்ல பிரச்சனைகள் தந்து மக்களை எவ்வளோ கஷ்டப்படுத்தணுமோ கஷ்டப்படுத்துவாங்க.
இந்த கேது பகவானை நம்ம பிரீத்தி, அவருக்கு வந்து ஒரு அவருடைய அருளை வேண்டி நம்ம இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம். நீங்கள் வெளியூர்லாம் போகாமல் ஒரே இடத்துல இருந்து பதினாறு நாள் என்னால் செய்ய முடியும் அப்படின்னா நீங்கள் இதை தாராளமாக ஆரம்பிக்கலாம். இல்லை உங்களுக்கு இப்போவே தெரிஞ்சிடுச்சு, நான் நடுவில் ஊருக்கு போவேன், நாலு நாள் இங்கே இருக்க மாட்டேன் அப்படின்னா நீங்கள் போயிட்டு வந்து அதுக்கப்புறமா நீங்கள் ஆரம்பிச்சுக்கலாங்க. இப்போ இன்னும் ஒன்றும் சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் நாளைக்கு ஆரம்பிக்கிறீங்க, அஞ்சாறு நாள் செஞ்சுட்டு திடீர்னு ஒரு வேலை வந்துடுச்சு, குடும்பத்தோடு எங்கேயோ வெளியூர் போயிட்டீங்க அப்படின்னா திரும்பவும் வந்து முதல் நாள்ல இருந்து தான் ஆரம்பிக்கணும். ஒன்றா ஒன்றாவது நாள்ல இருந்து தான் ஆரம்பிக்கணும். பதினாறு நாள் நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இதுதான். உங்கள் வீட்டில் ஏற்கனவே இருக்கிற கொள்ளு பருப்பை பயன்படுத்தக்கூடாது. புதிதாக ஒரு ஐம்பது கிராம் ஒருத்தவங்க செய்யணும்னா ஒரு ஐம்பது கிராம் கொள்ளு பருப்பை நீங்கள் புதுசாக இன்றைக்கே வாங்கி வச்சுக்கோங்க. நாளைக்கு காலையில், ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு ஆறு டு ஏழு இந்த மணியில் சூரியன்லாம் உதயம் ஆனதுக்கப்புறம் தினம்தோறுமே ஆறு டு ஏழு காலையில் ஆறு டு ஏழு அந்த நேரத்தில் சூரியன் பிரகாசமாக தன்னுடைய ஒளிக்கதிர்களை வீசும்போது நீங்கள் கிழக்கு முகமாக உங்கள் வீட்டில் கீழேயோ இல்லை மாடியிலையோ பால்கனிலேயோ எங்கே வேணாலும் நின்றுக்கிட்டு கிழக்கு முகமாக ஈஸ்ட் ஃபேஸிங்கில் நின்றுக்கோங்க. உங்களுடைய இடது கையில், நான் இப்போ வலது கையில் எடுக்கிறேன், இடது கையில் நான் மொபைல் வச்சுருக்கிறேன், அதனால் நீங்கள் உங்களுடைய இடது கையில் கொஞ்சம் ஒரு பத்து பருப்பு எடுத்தால் போதுமானது. எடுத்துட்டு இப்படி வச்சுக்கோங்க. இடது கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து கிளாக் வைஸ், சரிங்களா, சுற்றி போடுற மாதிரி கிளாக் வைஸ் மூணு தடவை, ஆன்டி கிளாக் வைஸ் மூணு தடவை செய்யக்கூடாது. வெறும் கிளாக் வைஸ் மட்டும்தான். கிளாக் வைஸ்னால் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் உங்கள் இடது கையில் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா, இப்படி நீங்கள் வச்சுருக்கிறீங்கன்னா இடதுலேருந்து வலமாக இப்படி உங்கள் தலையை இருபத்தி ஏழு முறை நீங்கள் சுற்றணும். இதில் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு கிளாக் வைஸ் ஒரே டைரக்ஷனில் இருபத்தி ஏழு முறை இப்படி நீங்கள் உங்கள் தலையை இருபத்தி ஏழு முறை சுற்றணும். சுற்றிட்டு இடது கையில் வச்சுருக்கக்கூடிய பருப்பை நீங்கள் எங்கே போடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏதாவது மண்ணில் நீங்கள் தூக்கி போட்டுடலாம். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் மண் இருக்குது, இல்லை ரோடில் சைடில் மண் இருக்குதுன்னா நீங்கள் அங்கே போட்டுடலாம். அங்கே இருக்கக்கூடிய பூச்சிகளுக்கு இல்லை பறவைகளுக்கு இந்த கொள்ளு பருப்பு உணவாக இருக்கும். இதை மாதிரி தொடர்ந்து இருபத்தி ஏழு முறை நீங்கள் செய்யுங்க. இருபத்தி ஏழு முறை நீங்கள் செய்யும்போது ஒருவித சூடு, ஒரு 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 விதமான கதகதப்பு நீங்கள் உங்கள் கைகளில் ஏறுவதை உணர முடியும். நீங்கள் அப்படி இருபத்தேழு முறை சுற்றும் போது என்னுடைய கடன் தீரணும், அதற்கான வழிமுறைகளை எனக்கு காட்டி கொடுங்க அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கோங்க. கேது பகவான் கிட்ட வேண்டிக்கோங்க. இந்த நான் செய்யக்கூடிய இந்த பரிகாரமானது என்னுடைய கடன் பிரச்சனையை நீக்க வேண்டும் அப்படிங்கிறத வேண்டிக்கோங்க. எப்படி வந்து நம்ம வெறும் கொள்ளை வந்து இருபத்தேழு முறை பதினாறு நாட்கள் சுத்தனா வந்து கடன் தீர்ந்துடுமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அந்த பதினாறு நாளில் உங்களுக்கு வரவேண்டிய பணம் எல்லாம் வரவழைப்பதற்கான ஒரு சாவி திறக்கப்படும். இப்போ சில பேருக்கு ஆஃபீஸில் நிறைய அமௌண்ட் பெண்டிங் இருக்கும், அதை வந்து தந்திருக்க மாட்டாங்க. அது வந்து உடனே உங்களுக்கு வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அமையும். இல்லை ப்ரமோஷன் கிடைக்கும். இல்லை உங்ககிட்ட பணத்தை வாங்கிட்டு ரொம்ப நாளாக தராதவங்க அவங்களே தேடி வந்து உங்ககிட்ட அந்த பெரிய தொகையை தருவாங்க. இல்லை உங்களோட ப்ராப்பர்ட்டி, உங்களுக்கும் அந்த ப்ராப்பர்ட்டியில் பங்கு இருக்குது, உங்கள் அம்மா சைடோ அப்பா சைடோ அதை விற்றாங்க, எனக்கு உரிய பங்கு அவங்க தராமல் ஏமாற்றிட்டாங்க இத்தனை நாள் அப்படின்னு நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த தொகை உங்கள் கைக்கு வந்து சேரும். இல்லை உங்ககிட்ட ஏதாவது விற்காத இடம், வீடு அதை மாதிரி இருக்குது, அந்த இடம் வீடு விற்கிறதுக்கு ஒரு நல்ல விலைக்கு வரும் நீங்கள் விற்பதற்கு. அதாவது பணம் உங்ககிட்ட வருவதற்கு பல வழிகளில் உங்களுக்கு வழி பிறக்கும். அந்த வீடு வந்து நல்ல விலைக்கு போகும். இத்தனை நாள் அடிமாட்டு விலைக்கு கேட்டுட்டு இருந்தவங்க இப்போ வந்து ஒரு நல்ல விலை கொடுத்து அந்த வீடை வாங்கிக்கிறேன்னு முன் வருவாங்க. இதை மாதிரி பல நிகழ்வுகள் நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் ஏற்படும். திடீர்னு அப்படியே வந்து மேஜிக் மாதிரி பணம் வராது. என்னென்ன வழியில உங்களுக்கு பணம் வந்து வருமோ, அதெல்லாம் தடைப்பட்டு போயிருந்ததோ அந்த தடைகள் எல்லாம் நீங்கி அந்த பண வரவு அப்படிங்கிறது மடை திறந்த வெள்ளம் போல உங்களை நோக்கி வருங்க. இதுதான் இந்த கொள்ளு பருப்பு செய்யக்கூடிய ஒரு அதிசயம். இதை நீங்க சுத்திட்டு அந்த உணவாக ஒரு தானம் மாதிரி செய்யறீங்க இல்லையா, அந்த தானம் வந்து உங்களுக்கு வர வேண்டிய பண வரவை முடக்கிவிடும். ஸோ பணம் வரும். இல்லை நகை ஒருத்தவங்க கிட்ட போயிடுச்சு, தரேன் தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருக்கிறாங்க, என்கிட்ட பணம் வாங்கிட்டு வ வட்டி கூட எனக்கு தர வேணாங்க, அசல் தொகையை கொடுத்தா போதும், நான் வந்து ரொம்ப சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த அசல் தொகை உங்களை தேடி வரும். நம்பினால் உங்களுக்கு கை மேல் பலன் உண்டு. வெறும் இந்த கொள்ளு பருப்பு மட்டும் போதும். உங்களுடைய இடது கை தொடர்ந்து பதினாறு நாட்கள் இருபத்தேழு முறை செஞ்சுட்டு போய் குளிங்க. அந்த ஒரு கதகதப்பு உங்க கையில நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. அந்த இருபத்தேழு முறை சுத்தும் போது உங்களுடைய பண பிரச்சனை எல்லாம் நீங்கி, உங்க கடன் எல்லாம் நீங்கி, நீங்க வந்து ஒரு ஃப்ரீ ஆயிட்ட மாதிரி நீங்க வந்து காட்சிப்படுத்தி பாருங்க. நிச்சயமாக பதினாறு நாட்கள் முடிவதற்குள் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். இதை நீங்க செஞ்சு பாருங்க. பதினாறு நாளுக்கு அப்புறமும் எனக்கு இது வந்து சரி வரலைங்க அப்படின்னா ஒரு மூன்று மாதம் இடைவெளி விட்டு மறுபடியும் ஒரு பதினாறு நாள் நீங்க ஆரம்பிக்கலாம். சரிங்களா? நடுவுல கொஞ்சம் கேப் விட்டுட்டு திரும்ப நீங்க ஆரம்பிங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதா இருந்துச்சுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.